Welcome to Grndiabeticcentre YouTube channel. சர்க்கரை நோயாளிகளுக்கான இனிப்பு உண்ணும் முறை பற்றி விரிவாக பார்ப்போம். சர்க்கரை நோயாளிகளும் இனிப்பு சாப்பிடலாம், ஆனால் சில முக்கிய விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். பொருத்தமான நேரம்: சர்க்கரை அளவு சீராக இருக்கும்போது மட்டுமே இனிப்பு சாப்பிடலாம். காலை உணவிற்கு பின் இரண்டு மணி நேரம் அல்லது மாலை நடைபயிற்சிக்கு முன் சிறிதளவு உட்கொள்ளலாம். அளவு கட்டுப்பாடு: ஒரு முறைக்கு பதினைந்து கிராம் கார்போஹைட்ரேட் அளவுக்கு மேல் போகக்கூடாது. இது ஒரு சிறிய இனிப்பு துண்டு அல்லது ஒரு சிறிய கப் பாயசம் அளவுக்கு சமம். பாதுகாப்பான இனிப்பு வகைகள்: தேன் ஒரு டீஸ்பூன், வெல்லம் சிறிய துண்டு, சர்க்கரை இல்லா இனிப்புகள், டார்க் சாக்லேட் seventy percentage cocoa, பழ இனிப்புகள். தவிர்க்க வேண்டிய இனிப்புகள்: ஜாம், குலாப்ஜாமுன், கேக், பேஸ்ட்ரிகள், மைதா மாவு இனிப்புகள், செயற்கை இனிப்புகள். முன்னெச்சரிக்கைகள்: இனிப்பு சாப்பிடும் முன் சர்க்கரை அளவை பரிசோதிக்கவும். உடனடியாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறைக்கு மேல் இனிப்பு சாப்பிட வேண்டாம். மாற்று இனிப்புகள்: ஸ்டீவியா இலைப்பொடி, தேநீர், வெல்லம் கலந்த பால், உலர் பழங்கள். அவசர நிலை அறிகுறிகள்: தலைச்சுற்றல், அதிக தாகம், பலவீனம், பார்வை மங்கல். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். குறிப்பிட்ட நாட்களில் சிறிதளவு இனிப்பு சாப்பிடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். ஆனால் கட்டுப்பாடு மிக முக்கியம். எப்போதும் மருத்துவரின் ஆலோசனையுடன் செயல்படுவது நல்லது. யாருக்கு இனிப்பு முற்றிலும் தடை? கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரை அளவு உள்ளவர்கள், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள், உடல் பருமன் உள்ளவர்கள், இதய நோயாளிகள். நினைவில் கொள்ள வேண்டியவை: அளவு கட்டுப்பாடு மிக முக்கியம். சரியான நேரத்தில் மட்டுமே சாப்பிட வேண்டும். தொடர் கண்காணிப்பு அவசியம். இயற்கை இனிப்புகளை தேர்வு செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.